அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். இப்போ இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் எப்படின்னா, ஏதாவது ஒன்று சொல்லிட்டோம்னா, ஒன்று ஆசிரியர் ஏதாவது சொன்னால் கூட ஆசிரியரை கொலை பண்ணக்கூடிய ஒரு சூழலை கொண்டு போயிட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் ஏதாவது ஒன்று அந்த அவங்க ஏரியாவில் ஏதாவது பேசிட்டா கூட அவங்கள வந்து வெயிட் பண்ணி அவங்கள வந்துட்டு நம்ம பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணங்கள்லாம் வந்துட்டு இப்போ நிறைய நடக்குது. காரணம்னா அவங்களுடைய பொறுமையை அவங்க நிறைய இழந்துட்டாங்க. ஏன்னா யாருமே பொறுமையாக இல்லை, எல்லாருமே வந்து கோபத்தோடு இருக்கணும், கோபத்தோட பயணம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஸோ அது பெரிய ஆபத்தில் கொண்டு போய் விடும். என்னோடய எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்னா, நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்பொழுது, அதாவது நாங்கள் 80லேருந்து 90, அதாவது 80லேருந்து 90ல் பிறந்தவர்கள் நாங்கள். 90க்கு மேலே பிறந்தவங்கள தான் இப்போ நான் சொல்லிட்டு வரேன், ரொம்ப கோவப்படுறாங்க அப்படின்ட்டு. ஸோ எங்கள் கூட இருந்தவங்களும் கோவப்பட்டாங்க. அவங்களுடைய நிலைப்பாடுகள்லாம் நல்லா இல்லை. என்ன அப்படின்னா, நாங்கள் சின்ன வயசாக பயணம் பண்ணுறோம். சைக்கிளில் என்னுடைய நண்பர் கூட உட்காந்து நான் தான் மிதிக்கிறேன். இப்போ என் நண்பர் எங்கள் ஊரில் இருக்கக்கூடிய ஏரியா நண்பர் கூட நம்ம பயணம் பண்ணும்பொழுது சைக்கிளை ஆட்டி ஓட்டிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பைக்கில் வந்தவர் தான். உடனே அவர் வந்து அந்த எங்கள் ஏரியாவில் அவங்களாம் வந்து ஒரு இளைஞர்கள் ஆக்சுவலாக. அவங்க என்ன பண்ணிட்டார் அப்படின்னா, எல்லார் மத்தியிலையும் அங்கே நம்மளுடைய உறவினர்கள்லாம் இருக்காங்க, யாருமே நம்மள என்னன்னு கூட கேட்கல, பட்டுன்னு வந்து என்னை அடிச்சிட்டாப்புல, கீழே விழற அப்பயும் என்னை அடிக்கிறாரு. அப்போ கூட நம்ம அதை பற்றி அவங்கள பழி வாங்கணும், அவங்கள வந்து நம்ம அடுத்தது வந்து கொலை பண்ணணும், அவங்கள வந்து நம்ம இது பண்ணணும், எதுக்கு நம்ம, ஏன்னா நம்ம அவர் ஏற்றவும் இல்லை, அவர் நம்ம எதுவுமே பண்ணலை, எதுக்கு நம்மளை அடித்தார், ஏன்னா காரணமே இல்லாமல் நம்மளை அடிக்கிறாங்க. அதை கூட நம்ம வந்து உள்வாங்கிட்டோம், அதை கூட நம்ம அதை யோசிக்க கூட இல்லை. இது மட்டும் இல்லாமல் நம்ம ஒரு கடைக்கு போகிறோம் அப்படின்னாக்கா அவங்களாம் என்ன பண்ணுவாங்கன்னா, கும்பலாக உட்காந்துட்டு என்ன சிகரெட் வாங்கிட்டு வா அப்படிலாம் சொன்ன ஒரு காலம். நான் சொல்கிறது வந்து ஒரு 20 வருடங்களுக்கு முன்னாடி. அப்போலாம் யோசிச்சிருக்கேன், என்னடா இது, இதெல்லாம் நம்ம வீட்டில் வந்து சொல்ல மாட்டோம். ஏன்னா வீட்டில் வந்து சொல்கிறதுக்கு நம்ம அச்சப்படுவோம், நம்ம அவங்க போய் கேட்பாங்க, அதனால் ஒரு சின்னதாக ஒரு பிரச்சனை வரும், எதுக்கு நம்ம அதெல்லாம் கேட்கணும் சொல்லணும் அப்படின்ட்டு அதெல்லாம் சில இடத்துல மறைப்போம். இதோட ஒன்று என்ன அப்படின்னாக்கா, பாண்டிச்சேரியில் நம்ம ஒரு சண்டே மார்க்கெட்டுக்கு நாங்கள் எல்லாம் ஃபேமிலியோடு போகிறோம். அப்போ போகும்பொழுது அங்கே ஒரு ஸ்டேஷன் இருக்கும். அங்கே இப்போ தான் வந்து அது இடிச்சுட்டு அந்த அந்த இடத்துல வந்து பைக் பார்க்கிங்லாம் வச்சுட்டாங்க. அங்கேருந்து ஒருத்தர் ஒரு ஏட்டு வந்து என்னை கூப்பிட்டு இது வாங்கிட்டு வா, அதாவது டிஃபன் வாங்கிட்டு வா அப்படின்னு என்னை சொல்கிறாரு. நாங்கள் வீட்டில் எல்லாம் ஃபேமிலியாக போனோம். நான் தனியாக பின்னாடி வரும்போது என்னை கூப்பிட்டார். கூப்பிட்டோன்னே நான் என்ன சொல்கிறேன், இல்லை ஃபேமிலியோட வந்திருக்கியா அப்படின்னு கேட்குறாரு. ஆமான்னு சொன்னோடனே அவர் என்ன பண்ண, சரி போயிடுப்பா அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள் நடந்தது சின்ன வயசில். அதெல்லாம் வந்து கரமாக நம்மளுடைய மனசில் அதை ஒரு ஆழமாகவே வச்சுக்கிட்டு அவங்கள நம்மளே இதை வாங்கிட்டு வர சொன்னாங்க, நம்மளே இப்படி அடித்தாங்க, இது பண்ணாங்க அப்படிலாம் நம்மளால் யூகிக்க முடியல, ஏற்றுக்க முடியல அப்படிலாம் அதை நம்ம உள்ளே கொண்டு போகல, அதை நம்ம மைண்டுக்கே கொண்டு போகல. இந்த மனிதர்கள் இப்படி தான் அப்படின்ட்டு நம்ம அப்படியே பயணம் பண்ணிட்டோம். அதை ஏற்றுக்கிற பக்குவத்துக்கும் இல்லை, அப்போது அதை நம்ம வந்து பெருசுப்படுத்துகிற பக்குவத்துக்கும் இல்லை. ஆனால் இன்றைக்கி சின்ன ஒரு விஷயமா இருந்தாலும் அதை பெருசாக்கி அதனால் பெரிய பிறலியே கிளப்பக்கூடிய ஒரு சூழலில் இருக்காங்க. தயவு செஞ்சு அதெல்லாம் மாற்றிக்குங்க, அது மாறிடும். ஸோ அவங்களாம் வந்து அடுத்த நிலைப்பாட்டுக்கு போயிடுவாங்க. ஸோ நம்ம மேன்மை அடைந்து வரலாம், புரிஞ்சுக்குங்க. வாழ்க யோகம், யோகம் மலட்டும்.